தொடர்ந்து Koyambedu சிறு மொத்த வியாபாரிகள் நலசங்கத்தின் தலைவர் முத்துக்குமார் நம்முடன் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், Chennai யோட முக்கிய அடையாளங்கள்ல ஒன்றாகவும் பல்வேறு சிறப்பம்சம் கொண்டதாகவும் கோயம்பேடு சந்தை திகழ்கிறது. அந்த கோயம்பேடு சந்தை குப்பை கழிவுகளால் நிறைந்து சீரழிந்து காணப்படுவதா ஒரு பெரும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது பற்றிய உங்களுடைய பார்வை சார்?
மேடம், இந்த பிரச்சனை வந்து இப்போ மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு காலமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் தொடர்ந்து வந்து புகார்களை கொடுத்தா கூட அந்த நேரத்தில் வந்து உடனே சரி பண்ணுறாங்க கண்ணி மறுபடியும் அதை எனக்கு என்னன்னு சொல்லி விட்டுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம்டி எம்எம்சி நிர்வாகம் தான் காரணம். ஏன்னா அவங்களோட மேற்பார்வையில் இருக்கும்போது அவங்க தான் வந்து அதை வந்து பார்வையிட்டு எங்கெங்கே குப்பைகள் இருக்குது, எங்கெங்கே மழைநீர் தேங்குதுன்னு சொல்லி பார்க்கணும். ஆனால் அதெல்லாம் அவங்க வந்து பார்க்கறதே கிடையாது. ஏதோ கான்ட்ராக்டுக்காரன் கொடுத்துட்றாங்க, அந்த கான்ட்ராக்டுக்காரன் அள்ளுறதும் எவ்வளோ அள்ளுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு எதுவுமே கண்டுக்காமல் இருக்காங்க இந்த அரசு அதிகாரிகள். இந்த அரசு அதிகாரிகள் ஒழுங்காக வந்து முறையாக வந்து தினசரி அவங்க கீழே வந்து ஒரு சுமார் 130 பேர் வேலை செய்கிறாங்க. அதாவது செக்யூரிட்டி ஆஃபீஸு, ரெண்டாவது வந்து அந்த பார்வையாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 130 பேர் வேலை செய்கிறாங்க. இந்த 130 பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கூட எங்களுக்கு தெரிய மாட்டுது. அந்த ஒரு மோசமான ஒரு நிலைமையில வந்து Koyambedu market வந்து வச்சுருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மேடம் பார்க்கும்போது.
சார், தற்போது பாத்தீங்கன்னா பெண் வியாபாரிகளுக்கென்று கழிப்பறை வசதி கூட சரியான முறையில் அங்க இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அவர்கள் ஆண் வியாபாரிகள் உபயோகப்படுத்தக்கூடிய கழிவறை தான் உபயோகப்படுத்தக்கூடிய நிலையில இருக்கிறதாவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது பற்றி உங்களுடைய கருத்து சார்?
அது உண்மை மேடம். அதாவது மகளிருக்குன்னு தனியாக வந்து கக்கூசு கழிப்பறை வந்து இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கழிப்பறையில் போர்டு வைக்கிறது கிடையாது. ஒன்று கட்டண வசூல் பண்ணும்போது அந்த போர்டு வச்சுருந்தாங்க. இப்போ கட்டண வசூல் கிடையாது, இலவச கழிப்பிடமாக மாற்றிட்டாங்க. இந்த இலவசமாக வந்து அறிவித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த முறையாக வந்து அதை சுத்தமாக வச்சுக்கிறது கிடையாது. ஒரு சில கழிப்பிடங்களும் மூடி தான் வச்சுருக்காங்க. அதாவது 64 கழிப்பிடத்தில் வந்து ஒரு 30 கழிப்பிடம் தான் இயங்குது. அதுவும் முறையாக இயங்கலை. ஒரு நேரத்தில் மூடி வச்சுருக்காங்க, ஒரு நேரத்தில் தண்ணி இல்லைன்றாங்க, இன்னொன்று வந்து ட்ரைனேஜ் வந்து அடைப்புன்றாங்க. அதாவது அவங்களுக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களே சொல்லிக்கிறாங்க. இதனால வந்து மிகப்பெரிய பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Koyambedu மார்க்கெட்டுக்கு வாங்க வரவங்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து முன்ன மாதிரி கிடையாது. ஏன்னா இப்போ வந்து முன்ன வந்து பெண்கள் வந்து குறைவாக வந்து வியாபாரத்துக்கு வந்து வராமல் இருந்தாங்க. இன்னைக்கு Koyambedu மார்க்கெட்டில் லட்சக்கணக்கான பேரில் குறைஞ்சது ஒரு 20,000 இருந்து 30,000 பெண்கள் வந்து வியாபாரத்துக்குள்ளே இறங்கியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நாங்கள் ஒரு பக்கம் வர வைக்கின்றோம். இந்த பெண்களுக்கு இப்போ ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை என்னன்னா இந்த கழிப்பிடங்கள் வந்து சுத்தமாக இல்லை. இப்போ ஆண்கள் கழிப்பிடத்தில் பெண்கள் போகிற நிலைமை உண்டாகுது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த கழிப்பிடம் வந்து பற்றாக்குறை இருக்குது. இன்னொன்று வந்து ஆண்கள் இது பெண்கள் இதுன்னு சொல்லி எந்த ஒரு பதாகையும் சரியாக வைக்கல, முறைப்படுத்தி வைக்கல. இதனால தான் வந்து அந்த நேரத்தில் போயிடுறாங்க. ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னா இப்போ இந்த பெண்கள் கழிப்பிடத்தை மூடி வச்சிடுறாங்க. அதை திறந்து வச்சாதானே அவங்க போவாங்க. மூடி வச்சிடுறாங்க. மூடி வைக்கும்போது என்ன அந்த ஆண்களை வேற எல்லாருக்குமே தெரியும், ஒரு அர்ஜென்ட்டுக்கு வேற வழி இல்லாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆண்கள் போகிற கழிப்பிடத்தில் போய் பயன்படுத்துகிற சூழ்நிலை உருவாகுது. இதுதான் வந்து ரொம்ப அவங்க பண்ற தவறு.
சார், தற்போது அதிகாரிகள் மற்றும் அமைச்சர் சேகர் பாபுவிடமே மனு கொடுத்துமே அவர்கள் சைடிலிருந்துமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரிகள் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
அமைச்சர் அவர்கள் வந்து ஆய்வு செய்யும் போது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே மார்க்கெட்டே சுத்தமாயிடும். அந்த ப்ளீச்சிங் பவுடர் போடுறதுலேருந்து குப்பைகள் அள்ளுறதுலேருந்து எந்த பக்கம் ரொம்ப புகார் வந்ததோ அந்த இடத்துல சுத்தம் பண்ணி வச்சிருவாங்க. அமைச்சர் போன பிறகு அது எனக்கு என்னன்னு சொல்லி அதை அப்படியே விட்டுறாங்க. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து அதிகாரி மேலே தான் ரொம்ப நம்ம சொல்லணும். ஏன்னா அமைச்சர் அவர்கள் வந்து சொல்றது வழக்கம், அதாவது இது ஒரு திட்டத்தை வகுத்து வகுத்து கொடுத்துருவாங்க. அந்த திட்டத்தை செயல்படுத்துறது வந்து அதிகாரி தானே. அதிகாரி முறையாக செஞ்சா தானே இந்த அமைச்சர் வரும்போது சரியா இருக்கும். அமைச்சர் வரும்போது மட்டும்தான் சுத்தம் பண்றாங்களே கண்டி, அமைச்சர் வந்து போன பிறகு அதிகாரிகள் வந்து சரியா முறையா வந்து செயல்படுத்தலை. இதுக்கு என்ன அதிகாரி என்ன பண்ணணும்னா, யார் யார் இந்த இதுக்கான பணியில் இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு மேற்பார்வை ஒரு ஆளை போட்டு அதை செய்யணும். நாங்கள் என்ன சொல்றோம்னா, கோயம்பேடு வணிக வளாகம் பொறுத்த வரைக்கும் சிஎம்டியில் கண்ட்ரோல், அதாவது இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கு. எப்படின்னா, இது வந்து ஒரு வியாபாரிகளும் அரசு அதிகாரிகளும் ஒரு கமிட்டி உருவாக்குவாங்க. இந்த கமிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி ஒரு கமிட்டியில வந்து ஆட்களை போடுறாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 ஆண்டு காலமாக வந்து கமிட்டியை உருவாக்கல, கமிட்டி ஆளே போடல. அப்படி கமிட்டி போட்டது யாரா இருக்காங்கன்னு தெரியல. இது வரைக்கும் கமிட்டி போடல. கமிட்டி போட்டால் தானே தெரியும். ஏன்னா வியாபாரி சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு காய், கனி, மலர், உணவு தனியான்ற ஒரு 4 டிவிஷன் இருக்கு. இந்த 4 டிவிஷன்ல வந்து ஒரு ஒரு டிவிஷன்ல 5 பேர் 5 பேர் எடுப்பாங்க. இந்த 5 5 பேரை சேர்த்து அதுக்கப்புறம் அரசு அதிகாரி ஒரு 5 பேர், ஒரு 20 பேர் ஒரு கமிட்டி போட்டாதான் இது வந்து என்னென்ன குறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட குறைகளை கேட்டு நிவர்த்தி பண்றது அதிகாரியோட வேலை. ஆனா அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, கமிட்டி அவங்களுக்குள்ளே போட்டுக்கிற மாதிரி தெரியுது, அரசு அதிகாரிகளுக்குள்ளே. இப்போ அரசு அதிகாரிகள் வந்து அமைச்சர் அவர்கள் வந்து வரும்போது மட்டும்தான் அங்கே வேலை செய்யறாங்க. அதுக்கப்புறம் வேலை செய்யறதே கிடையாது.
உங்களுடைய கருத்தை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.